நமக்கு வந்து ஸ்கூலில் அனுப்புறதுக்கு பசங்களுக்கு வந்து என்ன டிஃபன் பாக்ஸில் கட்டி கொடுக்கலான்னு ரொம்ப காலையில் எழுந்தால் ரொம்ப யோசனையாக இருக்கும். டக்குன்னு வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். அதே போல் பசங்களும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சாப்பிட்ருவாங்க. பசங்கன்றத விட பெரியவங்களுக்கு கூட ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் கட்டி கொடுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ கடாய் சூடானதும் 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது 3 பருப்பும் சேர்த்து அடுப்பு தீயை குறைச்சி வச்சு நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. பருப்பு வந்து ரொம்ப செவந்து வரக்கூடாது. அதே போல் பருப்பு வந்து நல்லா வரப்பட்டு இருக்கணும். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும். இந்த டைமில் ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். அதே கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே 6 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இது மூணும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறக்கும் போதே தெரியும் மிளகு வாசனை நல்லா கமகமன்னு வரும். அது வரலும் வறுத்து எடுத்துக்கோங்க. அதே போல் தான் அடுப்பு தீ வந்து ரொம்ப குறைச்சி வச்சுட்டு வறக்கணும். இல்லைன்னா வந்து டக்குன்னு கருகிடும். இந்த அளவுக்கு வரப்பட்டதும் அதே பிளேட்டில் சேர்த்துக்கலாம். ஒரு 10 இலைக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா காய வச்ச கருவேப்பிலை இருந்தால் நீங்கள் மிளகு வறக்கும் போதே சேர்த்து வறுத்துக்கலாம். நான் வந்து இப்போ தான் கழுவிட்டு காய வச்சுருக்கேன். ஈரமாக இருக்கிறதுனால நான் தனியாக வறுக்கிறேன். கருவேப்பிலை வந்து கொஞ்ச நேரம் நல்லா வறுத்து எடுத்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததும் அதே பிளேட்டில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பருப்பெல்லாம் கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நம்ம வறுத்து வச்சுருக்க பருப்பு வந்து இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணிடணும். நீங்கள் இதை போல் பருப்பொடி எக்ஸ்ட்ரா பண்ணி வச்சிங்கன்னா நம்ம ரைஸ் வந்து எப்போ எப்போ இருக்கோ அந்த டைமில் கொஞ்சமாக நெய் சேர்த்து அப்படியே சாப்பிட்லாம். நான் வந்து பருப்பொடி சாதம் செய்கிறதுக்கு 3 டீஸ்பூன் நெய் எடுத்துருக்கேன். உங்களுக்கு வந்து நெய்யில் செய்யலைன்னா நல்லெண்ணெயில் கூட செய்யலாம். நெய்யில் செஞ்சோமா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் வந்து நெய்யில் செய்கிறேன். நெய் கொஞ்ச நேரம் நல்லா சூடானதும் கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா செவந்து வரட்டும். பாருங்கள், கொஞ்ச நேரம் நல்லா செவந்து வர டைமில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கிற டைமில் 5 பல்லு பூண்டு எடுத்து நச்சு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே 3 சிட்டிக்கு அளவு பெருங்காயம், ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. வெங்காயத்தோட பச்சை வாசனை இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிடணும். பாருங்கள், வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வர டைமில் ஒரு குட்டி தக்காளி எடுத்து அதில் இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கூடவே இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே சேர்ந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கணும். இப்போ இந்த டைமில் அடுப்பு தீ வந்து ஃபுல்லாக குறைச்சிடுங்க. நான் வந்து ஒரு 3 பேர் 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தேவையான அளவு ரைஸ் வடித்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து எந்த ரைஸ் வேணாலும் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். ஆனால் வந்து குக்கரில் வைக்காமல் ரைஸ் வந்து நல்லா உதிரியாக வடித்து வச்சுக்கோங்க. கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் சேர்த்து இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. ரைஸில் வந்து உப்பு போட்டு வடிக்கிறவங்களா இருந்தால் பார்த்து சேர்த்துக்குங்க. வெங்காயம் தக்காளியோட சேர்த்து கிளறிடுங்க. ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு நல்லா ஃபஸ்ட்டு கலந்துருங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பருப்பு பொடி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த ரைஸ் வந்து 2லேருந்து 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். அவ்வளோதாம்மா. ரொம்ப ஈஸியான நல்ல ஒரு டேஸ்டான பருப்பு பொடி சாதம் ரெடி.